பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே கள்ளை களியம்மன் கோவில் திருவிழா முன்னிட்டு கிடா வெட்டும் நிகழ்வு நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் நச்சலூர் அருகே குச்சிப்பட்டியில் சின்னத்தம்பி குடும்பத்தினர் தனது குலதெய்வமான காளியம்மன் கோவிலுக்கு பொங்கல் வைத்து கிடா வெட்டி அம்மனுக்கு பசிய தீர்த்தனர். முன்னதாக மூலவருக்கு சந்தனம், குங்குமம், பால், பன்னீர் உள்ளிட்ட 18 வகையான அபிஷேகம், ஆராதனைகள் நடந்தன. சின்னத்தம்பி குடும்பத்தினர் மற்றும் மாமன் மைத்துனர்கள் கலந்து கொண்டனர். பின்பு கறி விருந்து அன்னதானம் நடந்தது.
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாடை காரியம்மா அம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா நீ வந்திடம்மா. மேல் மலையனூரு அங்காளியே மாகாளி திரிசூலியே, மேல் மலையனூரு அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே.
சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
ஆமாம்மா, நீதாம்மா. அம்மா அம்மா தாயே ஓடி வாமா,
அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா.
ஓடோடி வாமா
அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
அம்மா.
ஏ அதெல்லாம் இல்லை, 1000 இருக்கும், இருந்தாலும் சொல்ல அழியாது.
அதை நான் பார்க்க முடியுமா? ஆ சரி. ஆ சரி.
சொல்கிற வழக்கம் தெரியுதா? நான் என்ன நிலைக்கு வரல, அதனால தாமசம்.
சரி. சரி.
சரி ஒரு தேசம் தென் தேசம் புறப்பட்டப்பா.
ம். சரி. ஆ.
ஏய் ஆதி குதிரை ஆதி வீரகாடு அக்கினிக்காரி ஆகாசந்தனர் எந்திரிச்சு ஒடியாந்தேன்.
ம். ம். சரி. ம்.
சரி இன்னைக்கு மஞ்சள் குழந்தை மாடு முடியல, கொஞ்சம் டைம் பத்தாது.
ம். சரி.
ஏய் அதனால ஒன்று போல் ஒன்று செலவு வருதுன்னு சொல்லி குழந்தை ஆயாசப்படுறேன்.
ம். ம். ம்.
ஆ இருக்கட்டும்.
ம். சரி.
சரி இருந்தாலும்
ம்.
என் சொத்தையே நான் அடித்தேன்.
சரி.
சொல்ல என் பிள்ளைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி
ம். வழக்கு சொல்கிறேன்.
ஆ
என் சொத்தையே நான் அடித்தேன்.
ஆ ஆ
இன்னைக்கு நான் பத்தியை குறைக்க மாட்டேன், கூட்டி தரேன்.
சரி. ஆ
கொஞ்சம் டைம் பத்தாது.
ஆ ஆ ஆ ஆ
சித்திரை பிறந்து வைகாசி 7 தேதிக்கு மேலே முடிஞ்சு போச்சு. அவன் கட்டை மட்டும் கிரகம் பத்தாது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
கிரகம் அவனுக்கு கிடையாதுடா. இந்த போகிற நாளைக்கு கொஞ்சம் நிதானிச்சு ஓட்டிக்க, நிதானத்தை கைப்பிடி, அவசரப்பட்டுறாத.
ஆ ம். நீ இருக்கிறதா நான் நிதானத்தை தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். நீ இருக்கிற முன்னால் இருப்பில்ல.
என்னடா நம்மளுக்கு
ஆ ஆ
விரயம்தான் வருது, நல்லது நடக்கலையே அப்படின்னு சொல்லி குழந்தை ஆயாசப்படுற.
ம். ஆமாம். ம் ம்.
கிரகம் சரியாது.
அதை நினச்சி தானே நீ இருக்கிற நான் இருந்து நடத்திட்டு இருக்கிறேன். ம்.
அது வரையில் நிதானிச்சு ஓட்டிக்க.
ம். ம்.
அதுக்கு மேலே அவனுக்கு கட்ட கவுண்டு கிரகமே கிடையாது.
சரி. ம்.
இந்த குறை நாளைக்கு நிதானிச்சு ஓட்டிக்க.
ம். சரி.
நான் முன்ன வர்றேன்.
ம்.
கண்ணு போல கட்டாமல் காலை முழு தாக்காமல் நான் பிள்ளைங்களை வளர்த்துக்கிறேன்டா.
ம். ம். ம்.
அதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கலைக்காத.
ம்.
கொஞ்சம் நிறைய செலவு வருது அப்படின்னு சொல்லி குழந்தை ஆயாசப்படுற.
ம். ம்.
நான் அதை காப்பாற்றி தர்றேன். ஒத்தைக்கு ரெட்டை.
பறவைக்கே வருஷமாக இதே ஆதாரம் தான். நான் அப்புறம் ஆதங்கப்படாமல் என்ன பண்ணுறது?
ஏய், நான் என்னன்னா குழந்தைக்கு கிரகம் பத்தாதடா.
ம். ஆ.
அழிக்கிறகம் அழிச்சுக்கிட்டே வருது.
ஆ.
இந்த குழந்தை ஆயாசப்படுற.
ஆ.
நான் அதுக்கு மேலே அவனுக்கு அது இந்த கணக்கு முடிஞ்சு போச்சுன்னா கட்டை கம்பிட்டு அவனுக்கு கிரகம் கிடையாது.
ஆ. ஆ.
நான் கூட்டி தரேன்னு சொல்கிறேனா இல்லையா?
சரி.
ஆ
ம், சரி.
ஏப்பா.